Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு செம்மண் பூமி 55 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறேங்க. மெயின் ரோட்லேருந்து 1 ஏக்கர் தள்ளி ரெண்டாவது பூமியை வந்து இந்த பூமி இருக்குதுங்க. 55 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. ஸ்கொயர் டைப்பில் இருக்குதுங்க. இதுக்கு வந்து ரெண்டு சைடுமே ரோடு வந்துடுதுங்க. வடக்கு கிழக்கு ரெண்டு சைடுமே ரோடு வந்துடுதுங்க. ஒரு சைடு தார் ரோடு பேஸுங்க, ஒரு சைடு மண் ரோடுங்க. கார்னர் வந்துடுதுங்க. இது ஒரு சைடு மண் ரோடுங்க. இது வந்து இந்த உள்ள போகிற பூமியிலுக்கெல்லாம் போகுதுங்க. அந்த சைடு அந்த டூ வீலர் போகிறது வந்து தார் ரோடுங்க. தார் ரோடு பேஸாக வந்துடுதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, ஒரே ஸ்கொயராக வந்துடுதுங்க. அந்த டூ வீலர் போகிறது மெயின் ரோடுங்க, பெரிய மெயின் ரோடுங்க, பஸ் ரூட்டுங்க, ஸ்டேட் ஹைவேங்க. அந்த ரோட்லேருந்து ஒரு லேண்டு தள்ளி ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் உங்களுக்கு 55 சென்ட்டுக்கே உங்களுக்கு 200 அடி வருங்க. இந்த சைடு கட் ரோடு பேஸ் வந்து 55 சென்ட்டுக்கு உங்களுக்கு 350 அடி கிடைக்குங்க. சமசதுரம் இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இடங்க. தென்னந்தோப்பு பண்ணலாம், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம், எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பக்கத்துல எல்லாம் தோப்புகள்லாம் சுற்றியும் இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா பாருங்க. தோப்பு தான் எனக்கு சுற்றியுமேங்க. நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. காரு போகிறது மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து 1 ஏக்கர் தள்ளி ரெண்டாவது பூமி அந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. 55 சென்ட்டுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்குள்ளே ஒரு லைன் கூட வராதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் 60,000 ரூபா சொல்கிறாங்க. பக்கத்தில் ஒரு 55 சென்ட், சென்ட் 58,000 முடிஞ்சுங்க. அந்த ரேட்டுன்னு இது பண்ணலாங்க. இந்த ஒரு 55 சென்ட் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குதுங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு 55 சென்ட் முடிஞ்சுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 5963ங்க நம்பருங்க. நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த பூமி வேறு பூமி ஒரு 2-3 ப்ராப்பர்ட்டி இதே பட்ஜெட்டில் இருக்குதுங்க. காமிக்கிறேங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ண வேண்டாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு பேஸில் சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க.